ஹே ஜான், இவ்வளவு நேரம் கம்ப்யூட்டர்ல விளையாண்டுட்டு நைட்டு தூங்காம இருந்தா உன் கிட்னி பாதிக்கும் ஜான். அட, என்ன அங்கிள் சொல்றீங்க? நிஜமாவா? நிஜமாதான் ஜான் சொல்றேன். நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சு இப்படி விளையாடுறது, உடல் உழைப்பு இல்லாம இருக்கிறது, சரியான அளவு நீர் எடுத்துக்காதது, இந்த மாதிரி நிறைய காரணம் நம்ம கிட்னியை பாதிக்கும். ஓ, நிஜமாவா? எனக்கு தெரியாது அங்கிள். இனிமேல் நீங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்றேன். சிறுநீரகத்தை பாதுகாக்க ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்களேன். சிறுநீரகத்தை பாதுகாக்க முதல்ல சிறுநீர் எப்பப்ப வருதோ அப்பப்ப போடணும், அதை அடக்கக்கூடாது. தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணி குடிக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. மது புகையில அறவே தவிர்க்கணும். பசிச்சா மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ் ஆனதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏழு மணி நேரம் தூங்கணும். டெய்லியும் நம்ம வாக்கிங் போகணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாலே நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கலாம். ஓ, இவ்வளவு இருக்கா அங்கிள்? இனிமேல் நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி என் சிறுநீரகத்தை நான் பாதுகாப்பா பாத்துக்கிறேன்.